வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வரும் வாரத்திற்குரிய உரிய கடகராசி வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி பார்ப்போம். ஜூலை இருபத்தி ஒன்பது முதல் ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி வரை உள்ள கடகராசி பலன் பற்றி விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் இந்த பதிவை விரும்பி சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நன்றாக இருக்கும். பொதுவாக கடகராசி மக்களுக்கு இந்த வாரம் முழுவதும் தங்களின் செயல்பாடுகளில் சிறப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. காரணம், உங்கள் தொழிலில் நீங்கள் காட்டும் சிறிய அலட்சியம் கூட உங்களுக்கு பெரிய தீங்கு விளைவிக்கும் என்பதை மனதில் நீங்கள் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். கடகராசியை பொறுத்து பதினொன்றாவது வீட்டில் குரு பகவான் வியாழன் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் நிலம், ரியல் எஸ்டேட் அல்லது கலாச்சார திட்டங்களில் கலந்து கொண்டு அதில் சற்று கவனம் செலுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை மறக்க வேண்டாம். ஏனெனில் இது போன்ற திட்டங்களில் கடகராசி மக்கள் தங்களின் எதிர்காலத்திற்கு தேவையான முதலீடுகளை செய்வதற்கு இந்த வாரம் நல்ல நேரமாக இருக்கிறது என்பதை உணர வேண்டும். இத்தகைய சூழ்நிலையில் இந்த அரியதொரு நல்ல வாய்ப்புகளை நீங்கள் மறந்தும் கைவிட்டு விடாதீர்கள். பயன்படுத்திக் கொள்வதற்குண்டான முயற்சிகளை செயல்படுங்கள். இவற்றை சிறந்த முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்களின் எதிர்காலத்திற்கு மிகவும் நல்லதாக அமையும். மற்றும் இந்த வாரம் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மீது உங்கள் ஆலோசனைகளையும் உங்கள் பார்வையும் நீங்கள் திணிப்பதை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். உங்களுக்குள் உங்களின் குடும்பத்துக்கும் மிகவும் நன்மையாக இருக்கும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உங்களின் தேவையற்ற இந்த அடாவடி அடங்காரம் அகங்காரம் சார்ந்த ஆலோசனை மற்றும் புத்திமதிகள் மூலம் உருவாகும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் நீங்கள் அவ்வாறு செய்வதை தவிர்க்குமாறு உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. காரணம், இது உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் நன்மை பயக்கும் விதமாக இருப்பதாலும் உங்களின் உறவுகளுக்கு எதிராக இருப்பதாலும் தங்களின் ஆலோசனை மற்றவர்களை கோபப்படுத்துவதுடன் அதன் மூலம் உங்களுக்கு எதிராக அவர்களை செயல்பட செய்வீர்கள். ஆகவே சற்று எச்சரிக்கையாக செயல்படுங்கள். இந்த வாரம் உங்கள் கடின உழைப்பின் இனிமையான பலனை நீங்கள் அறுவடை செய்ய விரும்பினால் உங்கள் நேர்மறையான செயலை அப்படியே நீங்கள் வைத்திருக்க வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து அதற்கேற்றவாறு நடந்து கொள்ள வேண்டும். கடகராசியை பொறுத்து எட்டாவது வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் உங்கள் தொழிலுக்கு வழக்கத்தை விட முன்னேற்றம் சார்ந்து முக்கியமான நிகழ நிகழ்வுகளை நீங்கள் சந்திக்கும் வகையில் இருப்பீர்கள். இதன் விளைவாக இந்த காலகட்டத்தில் பல புதிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இருப்பினும் இந்த வாரம் நீங்கள் சற்று எச்சரிக்கையுடன் இல்லை என்றால் ஒவ்வொரு முறையும் உங்களால் எல்லா செயல்களிலும் வெற்றி பெறுவது சாத்தியமில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அமைப்பும் சூழலும் உருவாகும். ஆக இந்த வாரம் நீங்கள் உங்களின் கவனமின்மையால் பெறும் தோல்விகள் யாவும் உங்களுக்கு ஒரு படிப்பினை என்று கருதி நம்பிக்கை இழக்காமல் மேலும் மேலும் தங்களது முயற்சியில் நீங்கள் ஈடுபட வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இல்லை என்றால் இதன் காரணமாக உங்கள் மனதில் ஓடும் பலவிதமான சந்தேகங்களை உங்களை உங்களின் பணத்தை உங்களது மனதையும் தொந்தரவு செய்யலாம் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கடகராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது உங்களின் செயல்களில் எதிலும் தேவையற்ற பிடிவாதம் கொண்டு எச்சரிக்கையின் மறந்து அலட்சியம் மற்றும் அகங்காரம் கொண்டு செயல்பட்டால் உங்களின் வாழ்வில் நீங்கள் நினைத்த வெற்றியை இந்த வாரத்தில் பெற முடியாமல் போவதற்குண்டான சூழலை நீங்கள் அடைவீர்கள். முடிந்தவரை செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காளி மாதாவையும் மற்றும் பெண் தெய்வங்களையும் வழிபடுங்கள். தங்களின் குடும்ப பெண்களை முக்கியமாக போற்றுங்கள். அவர்களது மனம் நோகாமல் நடந்து கொள்வதால் உங்களுக்கு யாவும் நலமாகும் என்று கூறிக்கொள்கிறேன். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.